ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 8. ஃப்ளைட் விட்டு நீங்கள் இறங்கி வந்தபோது உங்கள் கையை பிடித்து இருந்த பெண்ணை பார்த்ததும் எனக்கு ஏதோ ஒரு சந்தேகம், இந்த பெண்ணை எங்கோ பார்த்த மாதிரி இருக்கே என்று. அப்பத்தான் பிஏ கிட்ட கேட்டேன். அவன்தான் அந்த ஃபோட்டோவை ஃபோனில் எனக்கு காட்டினான். சரி, உங்கள் பொண்ணு தான் என்று கன்ஃபார்ம் ஆன பிறகுதான் உங்ககிட்ட பேச வர சொன்னேன். ஃபோட்டோவை விட நீங்கள் வீடியோவை தான் கேட்கணும், பார்க்கணும் என்றவர் பார்க்க, பிஏ லேப்டாப்பில் அந்த வீடியோவை காட்ட அதில் 4-5 ஆண்கள் குடித்து கொண்டு இருந்தார்கள். விதார்த்தும் குடித்தான். ஏமச்சி, தினமும் வேற வேற பொண்ணு தேடுறவன் நீ, உனக்கு எப்படி அந்த பெண் செட்டானா? நம்பவே முடியலையே. பணம் வசதி இல்லாத பெண் என்றால் உன் பணத்தை உன் அப்பாவின் பவரை பார்த்து காதலித்ததா சொல்லலாம். அவளே பெரிய பிஸ்னஸ்மேனின் மகள், பணக்காரி, அவளை எப்படி பிராக்கெட் போட்ட என்று ஒருத்தன் கேட்க, டேய், என் அப்பங்கிட்ட எனக்கு எம்எல்ஏ சீட்டு கேட்க சொன்னதுக்கு முடியாதுடாங்கிறார். உனக்கெல்லாம் சீட் கேட்டால் ஜெயிக்க மாட்டாய், அதற்கு நானே இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு அமைச்சராக இருந்து வளைச்சு போட்டு சம்பாதிச்சு வைக்கிறேன், நீ செலவு பண்ணு அப்படின்றாருடா. எனக்கு ஓட்டு யாரும் போட மாட்டாங்களாம், நான் பேரை கெடுத்து வச்சிருக்கேனாம். இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளின் பிள்ளைகளில் முக்கால்வாசி என்ன மாதிரி தான் இருக்கிறானுங்க, என்ன பண்ணலாம் என்று யோசித்தேன். அப்பத்தான் அரசியல் லாபத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்ட சிலரை பற்றி நம்ம பசங்க சொன்னானுங்க. நானும் அதை முயற்சி பண்ணலாமா என்று நினைத்தேன். ஆனால் அதிசயமாக 6 மாதத்துக்கு முன்னால் அந்த அதிசயம் எனக்கு 6 மாதத்துக்கு முன்னால் இவ உருவத்தில் வந்து நின்னது. உனக்கு தெரியுமே, என் சித்தி மகள் விதுஷா, அவளுடைய பிறந்த நாள் விழாவில் தான் நான் இவளை பார்த்தேன். நல்லா தான் இருந்தா, ஆனால் இவள் ஒன்றும் அழகி இல்லையே. அப்போ தான் விதுஷாவின் அக்காவும் அவளும் ஒரு விஷயம் சொன்னுச்சு. இந்த பெண் யார் தெரியுமா அண்ணா? பெரிய பிஸ்னஸ்மேன் பிரகாஷ் மேனின் மகள் பரம்பரை பணக்காரி, நம்ம மாதிரி இப்போ வந்த புது பணக்காரங்க இல்லை. அப்புறம் அவள் தாய் மாமா அவங்க ஊரில் பெரிய ஆளாம். இவ அம்மாவும் மாமாவும் அந்த சுற்று வட்டாரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இவ மாமா கை காட்டுற ஆள் தான் அந்த பகுதியில் எம்எல்ஏவாக முடியுமா? இப்படி ஏதேதோ சொன்னான். நானும் நம்பிக்கையான ஆள் மூலமாக விசாரித்தேன். பெண் பெரிய இடம், அண்ணன் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறான். இவ அப்பன் கோடி கோடியாக கட்சிக்கு தேர்தல் நிதி கொடுக்குறான். இவளை கல்யாணம் பண்ணினா தேர்தல் செலவுக்கு நான் பணம் செலவு பண்ணவும் வேண்டாம், மாமனாரே பணம் கொடுத்துருவாரு. அதை விட முக்கியமாக என் அப்பா தயவு இல்லாமல் கட்சி தலைமை என்னை கூப்பிட்டு சீட்டு கொடுக்கும். அதுவும் அவளோட சொந்த ஊரில் தான் நிற்க போகிறேன். அவ தாய் மாமா எனக்காக ஓட்டு கேட்பார். எப்படி காலை ஆட்டிக்கிட்டு உட்காந்தே இடத்துல இருந்தே ஜெயித்து எம்எல்ஏ மட்டுமில்ல மினிஸ்டராகவும் ஆவேன். என் மாமனார் தயவு கட்சிக்கு தேவை. அப்போ எனக்கு மினிஸ்டர் பதவி கொடுத்துத்தானே தீரணும். இதையெல்லாம் இதையெல்லாம் வச்சு என் அப்பன் வாயை அடைக்க, இதையெல்லாம் விட இவளை வச்சு என் அப்பன் வாயை அடைக்க அவ எங்கள் இனம். அதனால் என் அம்மா அப்பா இந்த கல்யாணத்துக்கு வாயே திறக்க மாட்டாங்க. ஒரே கல்லில் மாங்காய் அப்படியே கொத்தா விழுகும்ல என்று பிளான் பண்ணி என் சித்தி மகள் மூலமாக அவள் போகிற இடத்துக்கெல்லாம் யதார்த்தமாக போகிற மாதிரி போய் ரொம்ப நல்லவன் மாதிரி அவள் பக்கம் கூட திரும்பாமல் ஹீரோ மாதிரி எல்லாம் சீன் போடலை, அப்புராணி மாதிரி சீன் போட்டேன்டா. உனக்கு தெரியுமா, ஹீரோ மாதிரி ஃபிலிம் காட்டுனா கூட கண்டுபிடிச்சிருவாளுக இந்த காலத்து பொண்ணுங்க. ஆனால் அந்த அப்ராணி வேஷம் போட்டால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படித்தான் அவளை என் பக்கம் இழுத்தேன். அவளிடம் பேசும் வரை தான் எனக்கு டென்ஷன். பேசின பிறகு பூ இவளுக்கா இப்படி பயந்தோம் என்று தான் நினைத்தேன். அவளுக்கு நான் யார் என்று கூட தெரியலை. ஏன், அவளுக்கு உலக அனுபவமே இல்லை. அம்மா அப்பா அண்ணன் சின்ன வயசுலேயே வெளிநாட்டுக்கு போயிட்டான். அவ அம்மா அப்பாவிற்கு அம்மா கிராமத்து பெண். கணவன் கூட முக்கியமான விழா விருந்துக்கு வர்றதோடு சரி. அவளுக்குமே பெரிய அனுபவம் எதுவுமே அவளுக்கு கிடையாது. அவ அண்ணன் இங்கே இல்லாதது தான் எனக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அவளுக்கு சந்தேகப்பட தெரியலை. எதை சொன்னாலும் அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிறா. இவளை பார்த்த பிறகுதான் இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சா என் வாழ்க்கை சூப்பராக இருக்கும்ல. ஏன், எதுக்கு, எப்படி என்று தோண்டி துருவி துருவுற பொண்டாட்டி கிடைத்தால் இம்சையாக போயிடும். இவன்னா எதுவுமே கேட்க மாட்டா. அவளை விரல் தொடாமல் இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அவ ஒன்றும் என்னை கவர்ந்து இழுக்கலை. அழகான குடும்ப பெண், அவ்வளவுதான் என்றான். அது சரி மச்சி, நீ பிளான் பண்ணி அந்த பெண்ணை உன் பக்கம் இழுத்துட்ட சரி, ஆனால் அவ அப்ப உனக்கு கட்டி தருவானா? அவளுக்கு உன்னை பற்றி தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவ அப்பனுக்கு தெரியுமே, உனக்கு பெண் கொடுப்பாங்களா என்று கேட்க, அதுக்கு தாண்டா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு இப்போ தான் 18 வயசு முடியுது. இனி அவ மேஜர். அவள் நம்புற மாதிரி ஒரு பிளான் போடணும். போட்டு அவள் வீட்டுக்கு தெரியாமல் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்புறம் பத்திரிக்கையில் டிவியில் பேட்டி கொடுக்கணும். கொஞ்ச நாள் கத்துவானுங்க. என்னோட ஹனிமூன் முடிஞ்சு வரும்போது என் அப்பாவே எல்லாரையும் சமாதானப்படுத்தி விடுவார். அதை விட அவள் கர்ப்பமானால் அவளோட குடும்பம் ஓடி வந்துடும். Simple simple logic. ஏன்னா அவள் அம்மா சொந்தக்காரங்க எல்லாம் கிராமத்துக்காரங்க. அப்படித்தான் நல்லா விசாரிச்சிட்டேன். இனி அவள் நம்புகிற மாதிரி பிளான் போடணும். நீங்கள் இப்போவே பிளான் பண்ணுங்கடா. யாரோட பிளான் எனக்கு பிடிக்குதோ அவனுக்கு என்னோட புது வெளிநாட்டுக்கார் பரிசு. சும்மா சொல்லலை, நிஜமாக தருவேண்டா என்றான். அப்படி போடு. எவனுக்கு உன் காரை வாங்குற யோகம் இருக்கோ தெரியலையே என்றான் ஒருத்தன். பிளான் பண்ணுங்கடா, பண்ணிட்டு வா என்றான் விதார்த். அதோடு அந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்த பிறகுதான் இவனை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு அந்த பெண்ணை பற்றி விசாரிக்க சொன்னேன். அன்னைக்கே அவ உங்க பொண்ணு என்று தெரிஞ்சு போச்சு. உங்க இஷ்டம்தான் பிரகாஷ். இன்னைக்கு உங்கள் இஷ்டம்தான் பிரகாஷ். அவன் உங்கள் இனத்து பையன், பெரிய இடம். அவன் அப்பன் பற்றியும் மகன் பற்றியும் உங்களுக்கே தெரியும். நீங்கள் அரசியல் ஆர்வம் இல்லாதவர். இப்போ உங்கள் மகளை அவனிடம் இருந்து காப்பாற்றி நல்ல இடத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா உங்கள் பொண்ணு நிம்மதியாக இருப்பா. இவங்கிட்ட மாட்டினா உங்கள் மொத்த குடும்பமும் இவனுக்கும் இவன் அப்பனுக்கும் அடிமையாக இருக்க வேண்டியதான் இருக்கத்தான் வேணும். நல்லா யோசித்து முடிவு பண்ணுங்க. ஆனால் ஒன்று, உங்கள் பொண்ணோட லவ் மேட்டரை மறைக்காதீங்க. மறைச்சு கல்யாணம் பண்ணினா அவன் அதை வச்சு உங்களையும் உங்கள் மகளையும் பிளாக்மெயில் பண்ணுவான். நல்லா தெரிஞ்ச குடும்பமாக சொந்த பந்தத்தில் பார்த்து திருமணம் செய்யுங்க. காதும் காதும் வச்ச மாதிரி பண்ணுங்க. அப்பத்தான் அவனுக்கு விஷயம் போகும் முன் திருமணத்தை முடித்து விடணும். உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் கேளுங்க, செய்கிறேன் என்றார். பிரகாஷ் பதில் பேசாமல் இதை என்று போட்டோவை காட்ட, உங்களுக்குத்தான். ஏன்னா எப்போ அந்த பெண் உங்கள் பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சோ அதன் பிறகு இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அதனால் எந்த காப்பியும் எங்ககிட்ட இல்லை என்றார் தில்லைநாயகம். வீட்டுக்கு எப்படி வந்தார் என்று கூட பிரகாஷிற்கு தெரியலை. மகள் கல்லூரிக்கு போய்விட்டாள். பொற்செல்வி கணவருக்காகத்தான் காத்திருந்தாள். அவள் மனம் ஒரு நிலையில் இல்லை. கடவுளே, தன் ஊர் அம்மனை இடைவிடாது வேண்டிக் கொண்டு இருந்தாள். கணவர் தளர்ந்த நடையுடன் வந்து மனைவியை கூட யாரென்று பாராமல் நேராக தன் அறைக்கு போய்விட்டார். கணவனின் முகத்தை பார்த்ததுமே விஷயம் ரொம்ப ரொம்ப சிக்கல் என்று புரிந்தது. இவளும் மாடி ஏறி அறைக்கு சென்றாள். அங்கே கிடந்த சோஃபாவில் தலையில் கை வைத்தபடி இருந்த கணவனை பார்த்தவள், என்னங்க என்ன ஆச்சு என்று கேட்க, அவ்வளவுதான், இதுதான் நீ பொண்ணை வளர்க்குற லட்சணமாடி? நான் ஆஃபீஸ் தொழில்னு வெளியில் சுற்றுறவன், பொம்பளை பிள்ளை எங்கே போகுது வருதுன்னு பார்க்க மாட்டியா நீ? பெத்த ரெண்டுமே உருப்படாமல் போயிருச்சு. நான் ஓடி ஓடி சம்பாதிச்சு என்ன பண்ண? என் சொந்த பந்தம் முன்னால் நான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க போகிறேன் என்று அவர் ஆத்திரமாக கத்த, என்ன நடந்தது என்று பொற்செல்வி கேட்க, என்ன நடந்ததா? நம்ம ரெண்டு பேரும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிருச்சு என்று கண்கலங்கி மனைவியின் கைப்பற்றி நெஞ்சோடு வைத்து கொண்டவர், என்னால் இதை தாங்க முடியலடி, தாங்க முடியலை. கௌதம் ஆண் பிள்ளை, கொஞ்ச நாள் போனால் சரியாகி திருந்திடுவான். அப்படியும் அவன் தன் இஷ்டப்படி இல்லாமல் ஒழுங்காக இருந்தால் தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா வேண்டாம்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள மைதிலி இப்படி பண்ணுவா என்று நான் நினைக்கவே இல்லையே. அவ சின்ன பொண்ணு, உலக விவரம் தெரியலைன்னு நான் நினைச்சேன். உண்மையிலேயே இப்போ எந்த விவரமும் இல்லாமல் முட்டாள்தனமாக ஏமாந்து தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டு கொண்டாள். இப்போ நான் எப்படி அவ தலையில் இருக்கிற மண்ணை என்ன பண்ண போறேன் தெரியலையே என்று அவர் புலம்ப, ஏதோ பெரிய விஷயம் என்று அவளுக்கு தெரிந்து விட்டது. என்னங்க மனசு கலங்காதீங்க, நாம் யாருக்கும் மனசு அறிஞ்சு எந்த கெடுதலும் பண்ணினது இல்லை. நமக்கு கஷ்டம் வந்தாலும் அது நல்லதுக்குத்தான்னு என்று சொல்லி வாய் மூடுமுன், எதிரி நல்லது சொல்லு, எதிரி நல்லது இதுவா என்று தன் பேண்ட் பாக்கெட்டிற்குள் இருந்த போட்டோவை எடுத்து டீப்பாயில் விசிறி அடிக்க, இதுவரை இப்படியெல்லாம் கோபப்பட்டு கணவனை பார்த்திராத பொற்செல்வி அரண்டு போய் கணவனையும் போட்டோக்களையும் பார்த்தவளுக்கு அப்போதுதான் யாரோ மண்டையில் அடித்த மாதிரி அந்த போட்டோவை பார்த்தவள் அதிர்ந்தாள். அதில் விதார்த்து கூட ஒரே குடையில் ஒட்டி உரசியபடி சென்ற தன் மகளை பார்த்தவளுக்கு கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. அவ்வளவுதான் தெரியும். கண் விழித்த போது குடும்ப டாக்டர் மருத்துவமனையில் உள்ள ஒரு டாக்டர் தான் அவள் முன் நின்றார். மேடம், are you okay என்று கேட்க, ம் என்றவள் கணவனைத்தான் பார்த்தாள். இறுகிய முகத்துடன் பிரகாஷ் நின்றிருக்க, ஏதோ அதிர்ச்சி திடீர்னு தாக்கியிருக்கு, இப்போ நார்மல் ஆகிட்டாங்க சார் என்றவர் கிளம்பிவிட்டார். மனைவியின் அருகே வந்து அமர்ந்த பிரகாஷ், தைரியமாக நாம் இருக்க வேண்டிய நேரம் என்றவர் தில்லைநாயகம் சொன்னதை சொன்னவர் அந்த வீடியோவை போட்டு காட்டினார். அவன் ரொம்ப கெட்டவனாங்க என்று பொற்செல்வி கேட்க, இவனுக்கு மது மாது ரெண்டு பழக்கமும் உண்டு. ஏதோ ஒரு பெண் தோழி என்றால் கூட பரவாயில்லை, தினமும் ஒரு பெண் வேணும் என்னும் ரகம் இவன். இவன் அப்பனும் அப்படித்தான். ஆனால் கட்சியில் முக்கியமான புள்ளி, அரசியலில் கூட லீகல் இல்லீகல் எல்லாம் இருக்கு. அந்த அமைச்சர் ஒரு இல்லீகலான ஆள். எல்லாவற்றிலுமே இந்த ஆளுக்கு ஏற்கனவே ரெண்டு பொண்டாட்டி, இவன் ரெண்டாவது தாரத்தோடைய மகன். எனக்கு நல்ல விதமாக படலை. அதை விட அவன் குறி வைப்பது நம்ம மகள் மூலமா உன் சித்தப்பாவைத்தான் என்றார்.